ஒரு சமயம் ஒரு அன்பர் வந்து என்ன பண்ணார், பெருமான் கிட்ட, ஐயா நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு கூப்பிட்டுட்டே இருந்தார். பெருமானே என்ன பண்ணாங்க, நான் வரேன் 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 அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப ஒரு நாள் திடீர்னு பாத்தீங்கன்னா பெருமான் வந்து அந்த அன்பர் வீட்டுக்கு போறார். அன்பர் வீட்டுக்கு போனோடனே திடீர்னு வந்துட்டாரு பெருமானு. அந்த நேரத்துல அவங்க வீட்டுல என்ன இருந்ததுன்னா வெறும் ரச சாதமும் துவையல் மட்டும்தான் இருந்துதான். உடனே அவங்க மனைவி பாக்குறாங்க, ஐயோ நான் வெறும் ரச சாதம் தானே வச்சிருக்கேன், வெறும் துவையல் தானே வச்சிருக்கேன், நான் இது எப்படி பெருமானுக்கு போடுவேன் அப்படின்றாராம். உடனே இந்த பெருமான் தெரிஞ்சுக்கிட்டாரு, பரவாயில்ல ரச சாதத்தை போடுங்க, நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதையும் எனக்கும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு அவங்கள வாழ்த்திட்டு போனார். அது போல பெருமான் வந்து இருந்திருக்காங்க. அதே மாதிரி காலுக்கு சொல்றாரு வள்ளல் பெருமான். என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அதாவது யாராச்சும் ஒண்ணு அருள் நீரிடாத மக்கள் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, திருநீரே பூசாத மக்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்க யாராச்சும் ஏதாச்சும் ஒண்ணு அவங்கள்ட்ட உனக்கு காரியம் ஆகணும்னு சொன்னா போகாத, அவங்க வீட்டுக்கு போகாத. காலுக்கு சொல்ற, நீ அவங்க வீட்டுக்கு போகாத. ஆனா நல்ல அந்த திருநீர் இட்டவர்களுக்கு வீட்டுக்கு போய் நடக்க கூட வேணாம், நீ ஓடியே போ அவங்க வீட்டுக்கு, ஓடி போய் அவங்கள பாரு அப்படின்னு சொல்ற. அதே மாதிரி இந்த நெஞ்சுக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த திருநீர் இடாதவர்களுடைய நினைச்சு கூட பார்க்காது, அவங்களுடைய சவகாசமே வேணாவே வேணாம். ஆனா திருநீர் இட்டவர்களை என்ன தெரியுமா, உளம் கனிந்து நெக்குருக கனிந்து அவர்களை நெஞ்சிலே நிறுத்தி கொள்க. அவங்கள நினைச்சு பார்க்கணுமா, அவங்க இப்பேற்பட்டவங்களா இருக்காங்களே, இவ்வளவு நல்லவங்களா இருக்காங்களே, பக்தியா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உறுப்புகளுக்கு தான் அவர் வந்து என்ன பண்றார், ஆணையிடுறார். ஏன்னா நம்மளுடைய மேனி வந்து எப்படி இருக்கணும், சுத்தமா இருக்கணும், நல்லா இறைவனை நினைக்கணும். இதுக்கெல்லாம் கடைசியில என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் நான் எதுக்கு தெரியுமா சொன்னேன், அன்னைக்கு ராவணனுக்கு இசைக்கு கேட்டு மயங்கி அவருக்கு நீண்ட ஆயுள இறைவன் கொடுத்தான், அவனை அடையறதுக்காக தான் சொன்னேன். ஒரு செயலை செய்பவனும் செய்விப்பவனும் அந்த செயலாக இருக்கக்கூடியவனும் இறைவன் தான், அவனை அடையறதுக்காக தான் அங்கங்களே உனக்கு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்ற. அன்னைக்கு பானபத்திரனுக்காக பொற்கிழிய அந்த சேரமான் பெருமான் கூட கொடுத்து நீ அனுப்புனியே, கொடுத்து அனுப்புனானே இறைவன், அதுக்கும் அந்த இறைவனுக்கு அடையும் பொருட்டுதான் இதெல்லாம் நான் சொன்னேன் சொன்னேன் சொன்னேன். இறைவனை அடைவதற்காக தான் இந்த உறுப்புகளுக்கெல்லாம் பெருமான் என்ன பண்ற, ஆணையிடுற. ஆணையிட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு நிலையா எடுத்து சொல்ற. அடுத்த நிலையை எடுத்து என்ன சொல்றாரு சொன்னா, வஞ்ச வினைகள் போகும், நமக்கு தவம் பண்றதுக்கு ஒரு வலிமை வரும். நம்ம எப்படி தியானம் பண்றது, தவம் பண்றது, வாய்மை எப்படி கிடைக்கும், தூய்மையும் வாய்மையும் தந்து நீ திருவடிக்கு ஆளாக்குவாய்ன்னு ஐயா சொல்லுவாங்க. அது போல இந்த தூய்மை வாய்மை எல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, நமக்கு வந்து அந்த திருநீர் இடுவதனாலும் இறை சிந்தனை எப்போதுமே நல்ல இறை சிந்தனை கிடைக்குங்க. அந்த விபூதி பூசுனீங்க அப்படின்னு சொன்னா அந்த முகத்துல ஒரு அருள் கடாட்சம் இருக்கும். அந்த இறைவனுடைய சிந்தனையே, அந்த மாற்று சிந்தனை போகாது நமக்கு. அப்ப இறை சிந்தனை அதிகமா வரும். அப்ப செல்வங்கள் நமக்கு சேரும். எப்படி வரும்னா, மாயா பிணிகள் எல்லாம் மாயும் திரு மருவும் கரு ஒருவும் அப்படின்னு ஐயா சொல்றாங்க. திருமருவும்னா செல்வங்கள்லாம் வந்து சேரும். நம்ம நினைச்சு கூட பார்க்காத ஒரு செல்வங்கள் எல்லாம் வந்து சேரும். ஒரு வாரியா ஒரு கதை சொல்வார், அடிக்கடி சொல்வார். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு குயவன், ஒரு நெசவாளி இருந்தார். அந்த நெசவாளி என்ன பண்ணுவார், எப்ப பாரு குடும்பத்துக்காகவே உழைச்சிக்கிட்டே இருப்பார். அந்த குடும்பத்துக்காக உழைச்சிட்டு இருந்தார். அந்த மனைவி என்ன பண்றாரு, நம்ம கணவன் எப்ப பாரு நம்ம குடும்பத்துக்காகவே உழைச்சிட்டு இருக்காரு, அவர் தெய்வ சிந்தனையில அவங்கள திருப்பணும் அப்படின்னு நினைச்சுட்டு அவங்க மனைவி நினைக்கிறாங்க. உடனே கணவன்கிட்ட போய் சொல்றாங்க, நீங்க எப்ப பாரு எங்களுக்காக தான் உழைக்கிறீங்க, அதுல கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது, ஆனாலும் நீங்கள் உங்கள் ஆன்மாவிற்காக இறைவனுக்காக சில நிமிடம் நீங்கள் நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ சிவ பூஜையா பண்ணணும், அந்த நேரத்துல நான் வந்து நெசவு நெஞ்சி இன்னும் ஒரு 2 வேட்டி நெய்திடுவேனே அப்படின்னு சொல்றாராம். இல்லைங்க, நீங்க உங்களோட ஆன்மாக்காக நீங்க வந்து இறைவனோட நினைச்சு பார்க்கணும், பூஜை எல்லாம் பண்ணணும்னு சொல்றாங்க. எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, ஆனா அவங்க கேட்கறதா இல்ல அந்த நெசவாளி. அப்ப இவரை யார்கிட்ட சொன்னா இவர் கேட்பார். அதாவது யார்கிட்ட சொன்னா எது நடக்கும்னு சில பேருக்கு தெரியும்ல, அந்த மாதிரி அந்த ஒரு ஞானி வரார், அந்த இடத்துக்கு வரார், ஒரு சொற்பொழிவு பண்றார். கடைசியில அந்த மனைவி வந்து அந்த சொற்பொழிவுக்கு போறாங்க. போய் அவங்கள்ட்ட அந்த சொற்பொழிவு முடிஞ்ச பிறகு அந்த மனைவி என்ன பண்றாங்க, ஞானிகிட்ட போய், சாமி எங்க வீட்டுக்கார் வந்து நல்லா உழைப்பாரு, ஆனால் இறை சிந்தனையே இல்லாம இருக்காரு, எப்ப பாரு உழைப்பு உழைப்பு உழைப்பு, 24 மணி நேரம் சாப்பிடறது கூட ஏந்துக்கிறது இல்ல, நான் கொண்டு போய் தட்டை கொடுக்க வேண்டியதா இருக்கு, தட்டுல கையை கழுவிட்டு நான் உடனே நெசவு பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அவருக்கு இறை சிந்தனையை நான் ஊட்டணும், நான் எப்படி ஊட்டுறது சாமி, நீங்க தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்ற. அப்ப அப்படியா நான் வரேன் போங்க அப்படின்னு சொல்ற. மறுநாள் வந்து அந்த சாமி என்ன பண்ற, அந்த நெசவாளிகிட்ட வர, ஏன்பா பூஜை பண்ணக்கூடாதா? முடியாது சாமி, எனக்கு அந்த நேரத்துல வந்து வேலை சரியா இருக்கும். நினைச்சுதான் பாருப்பா. அதுவும் முடியாது சாமி, நான் அவரை நினைச்சிட்டு இருந்தா இங்க விட்டு போயிடும் சாமி அப்படின்றாரு. சரி அப்பனாக்கா நீ ஒண்ணு பண்ணு, டெய்லி யார் விபூதி பூசுறாங்களோ அந்த முகத்தை பார்த்துட்டு நீ சாப்பிடுற ஒரு விரதத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. சரி இது ஈஸியா தானே இருக்கு, நம்ம அந்த முகத்தை பார்த்துட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அவரும் ஒத்துக்கிறார். ஏன் சொன்னா அவர் ஏன் ஒத்துக்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த குயவன், அந்த நெசவாளி வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குயவன் இருக்கார். அவருடைய விபூதி வந்து அவருடைய நெத்தியில எப்போதுமே விபூதி இருந்துகிட்டே இருக்குமா. சரி இவர் பொடி வாங்க வருவார், அவருக்கு பொடி போடுற பழக்கம் உண்டு. அந்த பொடி வாங்குறதுக்கு வருவார். சரி அந்த பொடி வாங்குற சாக்குல அவர் வருவார்ல, அப்ப அவர் முகத்தை பார்த்துட்டு விபூதி பூசின முகத்தை பார்த்துட்டு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒத்துக்கிறார். தினமும் வராரு, அவர் பொடி வாங்க வர, இவரும் அவர் முகத்தை பாக்குற. சரி இவரும் சாப்பிடுறாரு. ஒரு நாள் அந்த குயவர் வரல. என்ன ஆச்சு, இன்னைக்கு ஃபுல்லா வரவே இல்லையே, காலையில இருந்து எதிர்பார்த்துட்டே இருக்கார். மத்தியானம் 3 மணி ஆச்சு, வரவே இல்லை, குயவர் வரவே இல்லை. சரி என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே சரி நம்ம போய் பார்க்கலாம், அவர் வீட்டுல இருக்காரா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தாக்கா வீட்டுல ஆள் இல்லை. போய் சரி அவங்க மனைவியை கேட்கிறார், எங்க போனார் உங்க வீட்டுக்காரரு? இல்ல மண் எடுக்கிறதுக்காக போயிருக்காரு, பானை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்றாரு. சரி போற இடத்துல போய் பார்த்தாக்கா அவரு இந்த களிமண்ணா எங்க இருக்குன்னு தெரியும் இல்லையா, அந்த இடத்துல பள்ளம் நோண்டிக்கிட்டே இருக்கார். ஒரு இடத்துல பார்த்தா டங்குன்னு சத்தம் கேக்குது. என்ன சத்தம் கேக்குது அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு புதையல் கிடைக்குது அந்த குயவருக்கு. அதை திறந்து பாக்குறாரு, உள்ள தங்க காசுகள் இருக்கு. அவர் திறக்கிறதுக்கும் அந்த குயவர் அந்த நெசவாளி ஓடி வர, அவர் தேடிட்டு அந்த இடத்துக்கு ஓடி வர, அந்த பள்ளத்தை எட்டி பாக்குறாரு. அந்த பார்த்தோன்னா பாத்துட்டேன் பாத்துட்டேன் பாத்துட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி ஓடிடுறாரு. அவர் என்ன நினைச்சிட்டாரு, தங்க புதையல தான் அவர் பாத்துட்டாரு. ஆனா அவர் பார்த்தது இவர் முகத்தை பார்த்தாரு, அவர் தங்க புதையல பார்த்தாரு. ஆனா இவர் என்ன நினைச்சிட்டாரு, தங்க புதையல தான் பாத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த கவர்மெண்ட்டுக்கு புதையல்னு சொன்னாக்கா அது கவர்மெண்ட்டுக்கு தான் போய் சேரும், அந்த மாதிரி கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும், நானும் ஏழையா இருக்கேன், அவரும் ஏழையா இருக்காரு, அதனால நம்ம பாதி பாதி பிரிச்சுட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம்னு நினைச்சிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றாரு. அந்த தங்க புதையல எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து நேரா அந்த நெசவாளியோட மனைவியை பார்த்து, இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் வந்தாரு, உடனே நான் அப்பதான் தங்க புதையல எடுத்தேன், பாத்துட்டேன் பாத்துட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டாரு, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், நீங்க வெளியே யார்ட்டையும் சொல்லவும் வேணாம், நானும் ஏழையா இருக்கேன் நீங்களும் ஏழையா இருக்கீங்க, அதனால நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு காசு இருக்கோ அது அத்தனையும் பாதி பாதி பங்கு போட்டுக்கலாம், பாதி பங்கு போட்டுக்கிட்டு நம்ம நிம்மதியா நம்ம வாழ்க்கை நடத்தலாம்னு சொன்னோம். சரின்னு பாதி எண்ணி கொடுத்துறாரு. கொடுத்துட்டு அவர் அவர் வீட்டுக்கு போயிட்டார், இவர் இவர் வீட்டுக்கு வந்துட்டார். வந்த உடனே என்ன ஆகுதுன்னு சொன்னா, நேரா நெசவாளி நெய்தி கொண்டே இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட வர, வந்துட்டு எங்க பாத்தீங்களா என்ன கிடைச்சது பாத்தீங்களா அப்படின்னு கேக்குறாரு. என்னடி தங்க புதையல் வச்சுட்டு இது யார் கொடுத்தது உனக்கு அப்படின்னு கேக்குறாரு. நீங்க போனீங்களே என்ன பாத்தீங்கன்னு கேட்டார். போன நான் என்ன பார்த்தேன் அப்படிங்கிறாரு. நீங்க போனீங்கல்ல, போய் ஒரு மண் தோண்டிட்டு இருந்தாருல்ல, அங்க போய் என்ன பாத்தீங்கன்னு கேட்டாரு. நான் என்னத்தை பார்த்தேன், அவர் முகத்தை தான் பார்த்தேன், அந்த விபூதி பூசின முகத்தை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க பாக்கலன்னு எனக்கு தெரியும், நீங்க அதை தான் பார்த்திருப்பீங்கன்னு தெரியும். நீங்க அந்த முகத்தை பார்த்ததுக்கே தங்க புதையல் கிடைச்சதுன்னா நீங்க இறைவனை கும்பிட்டுக்கிட்டு விபூதி பூசிக்கிட்டு இறைவனையே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கடாட்சம் கிடைக்கும். நீங்க இனிமேல என்ன பண்ணணும், சிவ பூஜை பண்ணணும். அப்ப நீங்க மேல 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 இன்னும் நல்லா செழிப்பா வருவீங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, ஒரு விபூதி பார்த்த முகத்தை பார்த்ததுக்கே இவ்வளவு செல்வம் கிடைச்சதுன்னு சொன்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் மேல மேல போகணுங்க, இறை சிந்தனையாவே இருக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்க. அன்னைக்கு அவர் என்ன பண்ணாரு, இறை சிந்தனையோட சிவ பூஜை பண்ணிக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கை நாள்ல இறைவனுக்குன்னு ஒத்துக்கிட்டு அவர் வேலையை முடிச்சுட்டு வர்றாரு. அது போல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அந்த திருநீர் பூசும் போது நமக்கு இறை சிந்தனை இருக்கும். அந்த மனசுங்கிறது மனசு அடங்கும். அந்த சிவாய நம சிவ, நீங்க எந்த இறைவனை கும்பிடுறீங்களோ அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னா நம்முடைய மனசு அடங்கும். மனசு அடங்கும். யாரையும் திருநீர் பூச வேண்டாம்னு சொல்லவும் வேணாம், திருநீர் பூசணும். பெருமான் கூட கடைசி வரைக்கும் என்ன அந்த திருக்காப்பீட்டு கொள்ற வரைக்கும் கையில விபூதி இருந்தது, அவருக்கு விபூதி இருந்தது. இப்ப கூட ஞான சபையில இப்பதான் விபூதி நிறுத்தியிருக்காங்க. ஆனா விபூதி கையில இருந்தது. கரத்திலே திருநீரு என் கரத்தில் கண்டதில்லை போதும்னு சொல்வார் ஐயா. எப்போதும் அவர் விபூதி வச்சிருப்பார். விபூதி வச்சுதான் எப்போதுமே அவர் நெத்தியில விபூதி இருக்கும். ஆனா சொல்றாங்க, ஒளி உடம்பு பெற்றுட்டார், அதுல விபூதி ஒட்டவே ஒட்டாது, அதனால நாங்களும் சுத்த சன்மார்க்கிகள், நாங்களும் பூச மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பெருமானுடைய இதுல எதுவுமே தள்ளுபடி கிடையாது. நம்ம பெருமான் சொன்னதுக்கு மாறா எதுவுமே சொல்லக்கூடாது. இல்லைன்னா இத்தனை பாட்டை எழுதியிருப்பாரா திருநீரை பத்தி? ஆறாம் திருமுறையில 12 இடத்துல சொல்றாரு. தடித்த ஒரு மகனை தந்தை ஈண்டடித்தால் தாயுடன் அணைப்பள், தாய் அடித்தால் பிடித்தொரு தந்தை அணைப்பன், இங்கே எனக்கு பேசிய தந்தையும் தாயும் பொடி திருமேனி. பொடி திருமேனியா? இறைவனுடைய திருமேனி எப்படி இருக்கா? பொடி திருமேனி அம்பலத்தானும் புனித நீ ஆதலால் அடித்தது போதும் அணைத்திடல் வேண்டும் அம்மையப்பா இனி ஆற்றேன் அப்படின்னு சொல்றார். அது தவிர அவருக்கு இறைவன் எப்படி காட்சி கொடுத்தானா, அந்த திருநீருங்கிறது பாதம் வரைக்கும் இருந்துதான். தலை முதல் பாதம் வரைக்கும் அந்த திருநீரானது அப்படி இருந்து பெருமானுக்கு காட்சி கொடுத்தாராம். இதெல்லாம் முறையீடு பகுதியாகட்டும், அனுபவ சித்திங்கிற ஒரு பகுதி, பொதுநடம் புரிகின்ற பொருளுங்கிற ஒரு பகுதி, அடுத்தது ஆனந்த அத்வ வெளியீடு அப்படின்னு ஒரு இடத்துல பேசிப்பார். நாளாந்த வீதி நடந்து தரிசிப்பினோம் அப்படின்னு ஒரு பகுதி வரும். அதுல பாத்தீங்கன்னா அதுல பெருமான் எழுதியிருப்பாரு. 12 இடத்துல தனித்திரு அலங்கல்ல எழுதியிருக்காரு. தனித்திரு அலங்கல், அனுபவ மாலை, பிள்ளை சிறு விண்ணப்பம், அடுத்தது பல இடத்துல வந்து பெருமான் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி முதல் 5 திருமுறைகள்ல புண்ணிய நீற்று மானியம் அப்படின்னு சொல்ற பகுதியில 10 பாடல்கள் வள்ளல் பெருமான் புண்ணிய அந்த திருநீரோட பயன்கள் பத்தி எல்லாத்தையும் சொல்லிட்டே வராங்க. அடுத்தது இன்னொரு இடத்துல பாடற்கினிய வாக்களிக்கும் அப்படிங்கிற ஒரு இதுல ஒரு 10 இது வந்து எழுதியிருக்காங்க. அடுத்தது இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா ஆறெழுத்து உண்மை, ஆறெழுத்து உண்மை அப்படிங்கிற ஒரு பகுதியில திருநீர் கிடைச்சா, திருநீர் பூசினா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இகப்பர பலன்கள், இம்மை மட்டுமல்ல மறுமையிலும் என்னென்ன இடர்கள் எல்லாம் ஏற்படுகின்றதோ அந்த இடர்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு வலிமை நமக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருநீர் இட்டால் நமக்கு என்னென்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு ஆறெழுத்து உண்மையில ஐயா எழுதியிருக்காங்க. அப்ப அத்தனை பாடல்கள் திருநீர் பூசுவதனால நமக்கு என்னென்ன கிடைக்கும், எத்தனை பிறவிங்க நம்ம எடுத்திருப்போம். ஐயா சொல்றாங்க, இறந்திறந்து இழைத்ததெல்லாம் போதும், இந்த உடம்பை இந்த உடம்பு இயற்கை உடம்பாக மாறணும் அப்படின்னு சொல்ற. எந்த அந்த பிறவி நோய் போனோம் அப்படின்னு சொன்னா, அந்த கண் திருஷ்டி போனோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில வந்து எத்தனையோ மாயைகள் வருது, எத்தனையோ மாயா மலங்கள், இந்திரியங்கள் சும்மா இருக்குதா? அந்த இந்திரியங்கள் போகாத வழிக்கு நம்மளை கொண்டு போய் போடுது. அதை அடக்கக்கூடிய ஒரே வழி எது அப்படின்னு கேட்டா, அந்த திருநீர் பூசுவதனால நம்மளுடைய மனசு வந்து அடங்குங்க. அந்த மனசு அடங்குறதுனால அப்ப அந்த புலன்கள் எல்லாம் இப்ப சொன்னாரு இல்லைங்களா, புலன் நீ அந்த சைடு போகாத, இந்த சைடு போகாத, அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்ட்டு நமக்கு பெருமான் எழுதி இருக்காரு இல்லைங்களா, அந்த புலன்கள் எல்லாம் நம்ம வசமாகும். இந்த லோகத்திலையும் சரி, இந்திர லோகத்திலையும் சரி, மண்ணுலகத்திலையும் சரி, விண்ணுலகத்திலையும் சரி, என்னைக்கும் ஒரே நிலையா அந்த விபூதி பூசுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த நிலையிலும் எந்த நேரத்திலும் ஒரு தாழ்வு என்பதே வரவே வராது. அந்த நிலையை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அந்த திருநீர் பூசுவதனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், என்னென்ன இன்பங்கள் கிடைக்கும், இம்மை மறுமை என்ற நிலைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா அந்த திருநீரை நம்ம பூசணும். யார் கூட சேரணும் அப்படின்னு சொன்னா பாழ்முகமா இருக்கக்கூடாது.
அருள்முகமா இருக்கணும். அந்த உடம்ப விமல உடம்பா மாத்தணும். மல உடம்பை விமல உடம்பா மாத்தணும். அந்த நிலையெல்லாம் நம்ம பூசணும்னா திருநீரு பூசணும். நமக்கு இது வேணாம் அது வேணாம் எதுவுமே தள்ளுபடி கிடையாது. ஐயா வந்து பாடல்கள் எல்லாமே இறைவன் சொல்ல சொல்ல பெருமான் எழுதினது. அதனால விபூதி பூசலாமா விபூதி பூச வேணாமா அப்படின்னு சொல்றதுக்கு சந்தேகத்துக்கே நமக்கு இடம் வச்சுக்கவே கூடாது. அதனால வந்து பெருமான் சொல்ற அந்த வழியில நடந்து நம்ம எப்படி எல்லாம் இறைவனுடைய அனுகிரகத்தை எப்படியாச்சும் இறைவனுடைய பிறவி எடுத்துட்டோங்க. இந்த மனுஷ பிறவியை நம்ம எடுத்துட்டோம். நான் அடிக்கடி சொல்றதுதான், இந்த மனித பிறவி என்பது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மனித பிறவியில தான் ஆன்ம விளக்கம், அருள் விளக்கம், முக்தி இன்பம் அடைவதற்கு சகாயமாக இருக்கக்கூடியது லேசுல கிடைக்காது. அதனால இந்த பிறவி நம்ம தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் பெருமான் வழியில நடந்து பெருமான் சொல்ற அந்த சிவ சிந்தனையிலே இருந்து இறைநிலை சிந்தனையிலே இருந்து நம்ம எதுக்காக வந்திருக்கோம்? இறைவனுடைய கடவுள் நிலையறிந்து அம்மயமா இருக்கும். கடவுள் எப்படி இருக்கான்? பெரும் கருணையா இருக்கான். அந்த திருநீர் பூசுறவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஞாபகம் வருமா? ஐயா இன்னொரு பாடல்ல சொல்ற, இரக்கங்கிறது வரும், ஈகை மனப்பான்மை வரும், அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது வரும். ஆனா அவர் சொல்றது அந்த திருநீர் இடாதவங்களுக்கு கொடுக்காதுன்னு சொல்றாரு, மத்தவங்க எல்லாம் கொடுக்கணும்னு தான் சொல்றாரு. இறப்பவர்க்கு ஈதல் ஈ என்று நான் ஒருவருடன் நின்று கேளாத இயல்பு, என்னிடம் ஒருவர் ஈது இடுவென்ற போது அவருக்கு இல்லை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமுன்னு ஐயா சொல்வார். யாராச்சும் போய் நானும் நிக்க கூடாது, என்கிட்ட வந்து யாராச்சும் கேட்கும் போது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த நிலையை எனக்கு உருவாக்கணும் அப்படின்னு ஐயா கேட்பாங்க. அந்த நிலையை உருவாக்குவதுதான் அந்த திருநீரு அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் வந்து பல இடத்துல சொல்றாங்க. இந்த புலன்களையும் பொறிகளையும் அடக்கக்கூடியது, தவ வலிமை தரக்கூடியது, அருட்செங்கோலை தரக்கூடியது, இம்மை மறுமை பலன்களை எல்லாம் தரக்கூடியது, நம்முடைய நோய்களை எல்லாம் போக்கக்கூடியது, இத்தனை நிலைகளையும் தருவது திருநீரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை தள்ளுபடி பண்ணாம எந்த சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நம்ம வந்து பெருமான் சொன்ன வழியில நடந்து அவரடைந்த நிலையை நாம் ஒவ்வொருவரும் அடைய வேண்டும் என்று சொல்லி ஒரு அருமையான வாய்ப்பை எமக்கு கொடுத்த.